வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அக்டோபர் 20 எல்லாருக்கும் தீபாவளி. ஸோ எல்லாரும் ஃபெஸ்டிவல் மோடில் இருப்போம். இருந்தாலும் நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கணுங்கிறது நம்மளோட duty. At the same time government exam எழுதுறவங்க அனைவருக்குமே என்ன பண்டிகை வந்தாலும் சரி, என்ன எது இருந்தாலும் சரி, டெய்லியும் உங்கள் ரொட்டீனை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அப்படிங்கிற வாக்கில் நம்ம இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னா அக்டோபர் 18 டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ நம்ம கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே சென்டம் ஆப்பில் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே எல்லா எக்ஸாமுக்கும் UPSC prelims comes மெயின்ஸ்க்கு, TNPSC எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகிற மாதிரி RRB, RBI grade B, SSC, RRB எல்லாத்துக்குமே, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு அந்த ரயில்வேக்கும், ரீஜனல் ரூரல் பேங்க் அதுக்கும், ஸோ எல்லா விதமான எக்ஸாமுக்குமே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் யூஸ் ஆகும். வாங்க இன்னைக்கு என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆரம்பிப்போம். ஓகே, அக்டோபர் 18க்கு உண்டான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ். சமீபத்தில் தேர்வுகளுக்கான அங்கீகாரம் சவாலை அறிமுகப்படுத்தி, அது என்ன முக அங்கீகாரம், அதாவது AI recently launched the authentication challenge for எக்ஸாம்ஸ்க்கு. அதாவது இது என்னன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து இந்த இந்தியாவோட பப்ளிக் எக்ஸாமினேஷன் சிஸ்டத்தையே வந்து ஏஐ மூலயமா, இது என்ன ஃபேஸ் ரெகக்னைசேஷன், முக அங்கீகாரம்னா ஃபேஸ் ரெகக்னைசேஷன் இவங்க என்னன்னா இதை அறிமுகப்படுத்திருக்காங்க. ஓகேவா? எங்க அப்படின்னா இந்தியாவில், இந்தியா ஏஐன்னு சொல்லலாம். ஓகே, இந்தியா ஏஐ இந்த ஸ்டெப்ஸை எடுத்தது யார் அப்படின்னா ministry of electronics and information technology. Okay, India AI இந்தியாவின் பொது தேர்வு முறையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நியாயத்தை மேம்படுத்துவதற்காக ஒரு தீர்க்கமான படியாக என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மெய்த்தி, அதாவது ministry of electronics information technology, ministry of electronics and information technology இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா face authentication challenge, face authentication challenge. ஓகேவா? இந்த நாடு தழுவிய போட்டி, அப்புறம் ஸ்டார்ட் அப்கள், நிறுவனங்களை பாதுகாப்பான ஏஐ பவர்டு முக இந்த இது முறையெல்லாம் உருவாக்க எல்லாரும் எல்லாத்தையும் வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது நகல் அல்லது மோசடி விண்ணப்பங்களை அகற்றி பெரிய அளவிலான தேர்வுகளில் தகுதி அடிப்படையிலான தேர்வுகளை கொண்டு வரதுக்கு தான். ஓகேவா? மோசடிகளை, தேர்வு மோசடியை குறைக்கிறதுக்காக தான் இது. இந்த சவால் 2.5 கோடி பரிசு தொகுப்பை வழங்குது. ஓகே, அக்டோபர் 25 வரை இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அடுத்த கொஸ்டின், இரண்டாவது கொஸ்டின் இது என்ன அப்படின்னா, தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனமான நீரின்னு சொல்லுவாங்க. தேசிய சுற்றுச்சூழல் அது என்ன அப்படின்னா National Environmental Engineering Research Institute. NEERI அப்படின்னா National Environmental Engineering Research Institute, NEERI அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எந்த அமைப்பின் கீழ் செயல்படுகிறது அப்படின்னா இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சில். ஓகேவா? ஐகேரா சுற்றுச்சூழல் அதுவா, இல்ல அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலா அப்படின்னு சொல்லிட்டு உயிரி தொழில்நுட்பமா, இது எதுன்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து சிஎஸ்ஐஆர். சிஎஸ்ஐஆர் என்பது Council of Scientific and Industrial Research, இதுதான் வந்து இது மூலியமா இந்த நீரிங்கிறது நேஷனல் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்னு சொல்லுவாங்க. இந்த தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தை எதுக்கு கீழே வருது அப்படின்னா இந்த சிஎஸ்ஐஆர். இது மூலியமா சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளிக்கு டெல்லி என்சிஆரில் national central region capital region உள்ள தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனம் நீரி வந்து பச்சை பட்டாசுகளை வரையறுக்கப்பட்ட அளவில் பயன்படுத்த உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அனுமதித்திருக்கு. ஓகேவா? இந்த நீரி என்பது இந்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட நிதி அளிக்கப்படும் ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் தான் இது. இது நிலையான வளர்ச்சி, மாசு கட்டுப்பாட்டை மேம்படுத்துவதற்காக சுற்றுச்சூழல் அறிவியல் பொறியியல் துறையில் செயல்படுது. இது அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் அந்த அதுக்கு கீழே தான் வருது. ஓகே, இந்த நீரிங்கிறத பார்த்து தெரிஞ்சு வச்சுங்க. என்னன்னா கிரீன் பட்டாசு. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின் மூணாவது. இது என்ன? சைலண்ட் வேலி. ஓகேவா? சைலண்ட் வேலி எங்க இருக்கு? கேரளால இருக்கு. சைலண்ட் வேலி தேசிய பூங்கா நேஷனல் பார்க்கு எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து கேரளால அமைந்துள்ளது, கேரளாவில் அமைந்துள்ளது. என்ன சொல்லியிருக்காங்க இந்த சைலண்ட் வேலி? சமீபத்துல சைலண்ட் வேலி தேசிய பூங்கா ஒரு ஓடோனேட் கணக்கெடுப்பின் போது 6 புதிய வகை டிராகன் ஃபிளைகள் மற்றும் டாம் செல்ஃபிலை, அதாவது டிராகன் ஃபிளைனா தட்டான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தட்டான். அதுக்கப்புறம் டாம் செல்ஃபிலை, டிராகன் ஃபிளை, அதுக்கப்புறம் டேம் செல்ஃபிளைஸ் டேம்.
டேம் செல்ஃப் ஃபிளைஸ். இது ஒரு பறக்கிற பூச்சி தான் அது. ஓகேவா? பூச்சி இனம் தான். இந்த பூங்கா கேரளாவின் நீலகிரியில் தென்மேற்கு மூலையில் அமைஞ்சிருக்கு. இந்தியாவின் கடைசி தொந்தரவு செய்யப்படாத வெப்பமண்டல மழைக்காடுகளில் ஒன்று இந்த நீலகிரி உயிர்கோள காப்பகமும் ஒன்று. ஓகேவா? அப்புறம் குந்திப்புழா நதியால் இது வளர்க்கப்படுது மற்றும் சிக்கட்டாக்கள் இல்லாததால் அமைதியானதும் என்று இதனால இதுக்கு சைலண்ட் வேலி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. 4 வகையான தாவரங்கள், 1000க்கும் மேற்பட்ட பூக்கும் தாவர இனங்கள், இதுல அரிய தாவரங்கள்லாம் இருக்கு. ஓகே, இந்த சைலண்ட் வேலியை பத்தி. அதுக்கப்புறம் நான்காவது கொஸ்டின், ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை வடிவமைத்து உருவாக்கிய அமைப்பு எது அப்படின்னா டிஆர்டிஓ. டிஆர்டிஓ பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, Defence Research and Development Organisation. Defence Research and Development Organisation, Development Organisation தான் இந்த டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் இஸ்ரோ மாதிரி ஒரு அமைப்பு. இவங்க ஆகாஷ் ஏவுகணையை அமைப்பை வடிவமைத்தது இவங்க தான் ஆகாஷ் ஏவுகணையை. ஓகே, இந்தியா ரீசென்ட்லி ஆகாஷ் மிசைல் சிஸ்டத்தை வடிவமைச்சிருக்கு டிஆர்டிஓ. அது என்னென்னு பார்த்துருவோம். புதுதில்லியில் பிரேசிலின் துணைத் தலைவர் ஜெரால்டோ ஆல்கிமினுடன் பாதுகாப்பு அமைச்சர் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது பிரேசிலுக்கு இந்த ஆகாஷ் மிசைலை வழங்க இந்தியா முன்மொழிந்திருக்கு. ஓகே, ஆகாஷ் மிசைல் இதை யார் வடிவமைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா டிஆர்டிஓ. ஆகாஷ் என்பது ஒரு குறுகிய தூர தரையிலிருந்து வான் ஏவுகணை. ஓகே, என்ன அப்படின்னா short range surface to air missile, short range surface to air missile, air மிசைல்னு சொல்லுவாங்க. ஓகே, ஏவுகணை போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் குரூஸ் ஏவுகணை போன்ற வான்வெளி அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாக்க பகுதியில் தான் இந்த பாதுகாப்புக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, இது இண்டிஜினியஸ்லி டெவலப் பண்ணது நமக்குள்ளே. அதுக்கப்புறம் உள்ள பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. அப்போது இந்திய விமானப்படை மற்றும் இந்திய இராணுவம் ஆகிய ரெண்டு சேவையில் இருக்கு. ஓகே, ஸோ அடுத்த கொஷின், இதுதான் இந்த ஆகாஷ் மிசைல் சிஸ்டம். பார்த்துங்க, இதோட கீ ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னா இதோட டைப் வந்து surface to air missile, target type வந்து ஏர்கிராஃப்ட் மூலிமா. வேரியன்ட் என்னென்ன இருக்குது, ஆகாஷ் 1 ஒரிஜினல் சிஸ்டம் 30 கிலோமீட்டர், ஆகாஷ் 1S இது இண்டிஜினியஸாக தயாரிக்கப்பட்டது. Akash NG next generation range 70 kilometre. இது வந்து ஆகாஷ் மிசைல்ஸ். ஓகேவா? டிஆர்டிஓ இது ஹை எக்ஸ்ப்ளோசிவ் 60 kg இது வந்து எடுத்துகிட்டு போகும். இதுதான் ஆகாஷ் ஏர் மிசைல் சிஸ்டம். அடுத்து அடுத்து என்ன அப்படின்னா எக்ஸசைஸ் சமுத்திர சக்தி. இது வந்து எங்க வந்து இந்த எக்ஸசைஸ் பண்றாங்க? சமுத்திர சக்தி பயிற்சி. ஓகேவா? இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே நடத்தப்படுகிறது அப்படின்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியா. ஓகே, ஆன்சர் வந்து இந்தோனேஷியா. இந்திய கடற்படை விசாகப்பட்டினத்தில் ஐந்தாவது பதிப்பான சமுத்திர சக்தி எக்ஸசைஸ் நடத்துது. இது இந்தியாவிற்கும் இந்தோனேஷியாவிற்கும் இடையிலான இருதரப்பு கடல்சார் பயிற்சி. ஓகேவா? இந்த பயிற்சியானது இயங்குத்தன்மை மேம்படுத்தல், பரஸ்பர புரிதலை வலுப்படுத்தல், சிறந்த கடற்படை நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வது. ஓகே, இந்திய கடற்படை கட்டளையின் கீழ் கடற்படை நீர்மூழ்கி எதிர்ப்பு போர், அதாவது INS Kavaratti. India participation includes, இதுல என்னென்னலாம் கலந்துக்குது அப்படின்னா INS Kavaratti, anti submarine warfare இதுவும் கலந்துக்குது. Okay, eastern naval command. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், ஆயுஷ் அமைச்சகம் பெருமன்றில் எதனுடன் இணைந்து ஆயுர்வேத அகாரா பட்டியலை வெளியிட்டது? ஆயுர்வேத அகாரா பட்டியல் FSSA. ஓகேவா? FSSA, FSSAI food. இது வந்து என்ன எதுக்கு கீழேனா ஆயுஷ் ரிலீஸ் ஆயுர்வேத அகாரா லிஸ்ட் எதுக்கு அப்படின்னா இந்த Food Safety and Standard Authority of India பட்டியலை வெளியிட்டிருக்கு. ஓகே, ஆயுஷ் அமைச்சகம் என்னன்னா இதுல எப்ப இதை FSSA வந்து நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2008 நியூ டெல்லி ஹெட் குவார்டர்ஸ், செப்டம்பர் 5ஆம் தேதி. மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் கீழே வருது. இது வந்து ஆரோக்கியமான பொருட்கள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து பட்டியலிட்டிருக்காங்க. இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையம் ஆயுஷ் அமைச்சகத்துடன் கலந்து ஆலோசித்து சமீபத்தில் ஏ வகையின் கீழ் ஆயுர்வேத அகாரா தயாரிப்புகளை உறுதியான பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அதுதான் இது. இதோட head quarters FS head quarters புதுடெல்லியில் இருக்கு. செப்டம்பர் 5, 2008 அன்னைக்கு FSSAI ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின். இது என்னது? Mission Drishti. Mission Drishti, Mission Drishti. உலகின் முதல் மல்டி சென்சார் EO செயற்கைக்கோளை எந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஏவ உள்ளது அப்படின்னா first multi sensor EO satellite அப்படின்னா கேலக்ஸி ஐஇ. ஓகேவா? இது வந்து கேலக்ஸி ஐஇ, கேலக்ஸி ஐ அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான் இதை அனுப்ப இருக்கு.
இந்த கேலக்ஸி ஐங்கிறது தற்போது மிஷன் திருஷ்டி என்று அழைக்கப்படும் உலகின் முதல் மல்டி சென்சார் எர்த் அப்சர்வேஷன். இது ஈஓங்கிறது எர்த் அப்சர்வேஷன் செயற்கைக்கோளை 2026ஆம் ஆண்டுல முதல் காலாண்டில் இந்திய விண்வெளி தொழில்நுட்ப, அதாவது இஸ்ரோ மூலியமா இந்த கேலக்ஸி ஐயால் ஏவப்படும். ஓகேவா? இது செயற்கை துளை ரேடார்னு, செயற்கை துளை ரேடார், அதாவது சேட்டிலைட் சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார், அப்புறம் ஆப்டிக்கல் சென்சார், அது மூலியமா இது அனுப்புறாங்க. இதோட ரெசல்யூஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா 1.5 மீட்டருக்கு தெளிவு திறனையும் இது வச்சிருக்கும். ஓகேவா? இந்த வானிலை நிலையிலும் அல்லது இரவு தரவை பிடிக்கும் திறனும் கொண்டது. கேலக்ஸி ஐ பெங்களூருவை தளமாக கொண்ட ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. ஓகே, அடுத்த question, ready relevant resurgent 2 இதை வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா இது வந்து அனில் சௌஹான். ஓகேவா? Defence minister Shri ready relevant and resurgent 2, ready relevant resurgent 2 அப்படிங்கிற இந்த புக்கை எழுதியவர் யார் அப்படின்னா அனில் சௌஹான். ஓகேவா? அனில் சௌஹான் இவரு இந்த புக்கை எழுதியிருக்காரு. யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த புக்கை வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? இவர் யாருன்னா சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப். இவர் வந்து chief of defence staff Anil Chauhan எழுதியிருக்கிறாரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக்கு தான். ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அக்டோபர் 14, 2022 பாதுகாப்பு அமைச்சர் ஸ்ரீ ராஜ்நாத் சிங் அவர்னால எழுதிய, யார் அனில் சௌஹான் எழுதிய தலைவர் ஜெனரல் படைத்தலைவர், ஓகே, பாதுகாப்பு படைத்தலைவர் தயார் பொருத்தமான மற்றும் மறுமலர்ச்சி 2 எதிர்கால தயார் படையை வடிவமைத்தல் என்ற தலைப்புல இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். ஓகே, அடுத்து ஃபாஸ்டாக் வருடாந்திர பாஸ் 2 மாதங்கள் எத்தனை பயனாளர்களை கடந்து வந்திருக்கு? அதாவது FASTag annual pass cross how many users அப்படின்னா 2 மாசத்துல 25 லட்சம். ஓகேவா? 25 lakhs. Okay, FASTag annual pass crosses 25 lakhs users இது வந்து கடந்து வந்திருக்கு. ஃபாஸ்டாகை பற்றி பார்ப்போம், ஏன்னா இது எல்லாருக்கும் தெரியணும். ஆகஸ்ட் 15, 2025 அன்று தொடங்கப்பட்ட இந்த ஃபாஸ்டாக் வருடாந்திர பாஸை 2 மாதங்களுக்குள்ள 25 லட்சத்தை கடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 5.67 கோடி பரிவர்த்தனைகளும் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? அது ஃபாஸ்டாகோட ஆனுவல் பாஸ் என்னென்ன அப்படின்னா இதோட வேலிடிட்டி 1 இயரு, 3000, அப்புறம் 200 நேஷனல் ஹைவே, நேஷனல் எக்ஸ்பிரஸ்வே இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆக்டிவேஷன் எப்படி இருக்குன்னா வித்தின் 2 ஹவர்ஸில் பேமெண்ட் பண்ண உடனே ஆக்டிவேஷன் ஆகிடும். பேமெண்ட் சேனல் எங்கன்னா Rajmantra app, NHAI website. So இவ்வளோ தான் தெரிஞ்சிருக்கணும். இந்த ஃபாஸ்டாக் வருடாந்திர பாஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா வணிக நோக்கமற்ற வாகனங்களுக்காக ஒரு முறை சுங்க கட்டணம் செலுத்தும் முறை செல்லுபடியாக காலம் ஒரு வருடம். கட்டணம் 200 வரை தேசிய நெடுஞ்சாலை அல்லது தேசிய விரைவு சாலையில யூஸ் பண்ணிக்கலாம். 3000 வந்து கிலோமீட்டருக்கு எடுத்துக்கலாம். ஃபாஸ்டாகில் பணம் செலுத்திய 2 மணி நேரத்தில் இது வந்து ஆக்டிவேட் ஆகிடும். கட்டணம் சேனல் எங்கே எதில் போய் செலுத்தணும்னா ராஜ்மார்க் யாத்ரா செயலி, அப்புறம் NHAI வலைத்தளம், இந்த ஆப்பில் இவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த கொஷின், சமீபத்தில் எந்த மாநில அரசின் முதலமைச்சர் தவிர மற்ற அமைச்சர்களும் அமைச்சரவை மறுசீரமைப்பு முன்னதாக ராஜினாமா செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Gujarat ministers except CM resign. ஓகேவா? குஜராத்தில், ஓகே, குஜராத் மாநிலத்தில் all Gujarat ministers except CM resign, Gujarat cabinet resign. ஓகேவா? என்ன அப்படின்னா எதுக்காக ஆல் மினிஸ்டர்ஸ் இந்த குஜராத் கவர்மெண்ட் சீஃப் மினிஸ்டர் பூபேந்திர பட்டேலை தவிர பாக்கி எல்லாருமே ரிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெசிக்னேஷனை chief minister have accepted the resignation meet governor Acharya Devvrat. இப்போதைக்கு அங்கே யார் வந்து கவர்னராக இருக்காங்க? ஏன்னா ரெசிக்னேஷனை கவர்னர் தான் கொடுக்க முடியும். முதல்வர் பூபேந்திர பட்டேலை தவிர குஜராத் அரசாங்கத்தின் உள்ள அனைத்து அமைச்சர்களும் ரெசிக்னேஷன் கொடுத்துருக்காங்க. முதல்வர் அவர்கள் ராஜினாமாக்களை ஏற்றுக்கொண்டு இன்று மாலை ஆளுநர் ஆச்சாரியா தேவ்ராத்தை சந்தித்து இந்த அமைச்சர்கள் என்ன பண்றாங்க, ரெசிக்னேஷன் கொடுக்குறாங்க. முக்கிய அரசியல் முன்னேற்றங்களுக்கு முன்னதாக நிர்வாக மாற்றத்தின் ஒரு பகுதியாகவும் இந்த நடவடிக்கை இருக்கு. ஸோ தற்போதைய அமைச்சர்கள் யார் யார் இருக்காங்க அப்படின்னா ஹர்ஷ் சங்வி, ருஷிகேஷ் பட்டேல் புதிய அமைச்சரவையில் தக்க வைக்கப்பட வாய்ப்பு இருக்கதாக சொல்றாங்க. ஸோ அடுத்தது, நெடுஞ்சாலை கட்டுமானத்திற்காக அனைத்து நகராட்சி கழிவுகளையும் NHA எந்த ஆண்டுக்குள் மறுசுழற்சி செய்யறதாங்க அப்படின்னா 2020க்குள்ள, 2027க்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்னா NHA National Highway Authority of India recycle all municipal waste for highway construction by எந்த இயர், which year அப்படின்னு கேட்டாங்கன்னா 2027. நிலையான உள்கட்டமைப்பு நோக்கிய ஒரு முக்கிய படியாக, ஓகேவா, சஸ்டைனபிள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி சஸ்டைனபிள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை 100% இந்திய முனிசிபல் வேஸ்ட் ஃபார் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக 2027க்குள்ள இதை பிளான் பண்ணியிருக்காங்க. நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி, ஓகேவா, 2027 இந்தியாவின் நகராட்சி கழிவுகளை 100% சாலை கட்டுமானத்திற்கு பயன்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. சென்னைக்கு அருகில் உள்ள ஒரு பொறியியல் கல்லூரியில் நடந்த பட்டமளிப்பு போது மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை நிதின் கட்காரி இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கிறார். 2027ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் உற்பத்தியாகும் அனைத்து நகராட்சி கழிவுகளும் பயன்படுத்தி இந்த இலக்கை வந்து அடைக்கிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. National Highway Authority of India எப்போ நிறுவனாங்க அப்படின்னா 1995. தலைமையகம் எங்க அப்படின்னா டெல்லி. தலைவர் இப்போதைக்கு சந்தோஷ் குமார் யாதவ் அவர்கள் இருக்கிறாங்க. ஓகே, அப்புறம் சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம் 2025, International Day for Eradication of Poverty எந்த டேட்ல கொண்டாடுறாங்க அப்படின்னா எராடிகேஷன் ஆஃப் பாவர்ட்டி. ஸோ இதை பார்த்துக்கங்க, எராடிகேஷன் ஆஃப் பாவர்ட்டி அக்டோபர் 7. ஓகேவா? இதோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ending social and institutional maltreatment by ensuring respect and effective support of families அப்படிங்கிறதான். ஓகேவா? இது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் ஃபர்ஸ்ட் இடத்துல வருது. 17 கோல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் 17 அக்டோபர். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 17 அன்று ஐக்கிய நாடுகள் சபையால் நியமிக்கப்பட்டபடி உலகம் வறுமை ஒழிப்புக்கான சர்வதேச தினத்தை கடைபிடிக்குது. ஸோ ஒரு இது வருமான ஏற்றத்தாழ்வுகளை பற்றி சிந்திக்க ஒரு நாள் மட்டுமல்ல, கண்ணியம், நீதி உள்ளடக்கிய வளர்ச்சியை இது கணக்கில் எடுத்திருக்காங்க. வறுமையுடன் தொடர்புடைய சஸ்டைன் டெவலப்மெண்ட் கோல்ல இது ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. 2025ஆம் ஆண்டில் இந்த நாள் எதுக்காக வந்து கருப்பொருளா இருக்கு அப்படின்னா, குடும்பங்களுக்கு மரியாதை மற்றும் பயனுள்ள ஆதரவை உறுதி செய்வதன் மூலம் சமூக மற்றும் நிறுவன ரீதியான துன்புறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருதல். இதுதான் இந்த இதோட தீமு. இதை வந்து கொஸ்டின்ல கேட்க மாட்டாங்க, ஏன்னா இவ்வளோ பெருசா இருக்கிறதுனால. ஓகே, நீங்க எழுதும்போது மெயின்ஸ் எக்ஸாம்ல எழுதும்போது October 17 eradication, poverty eradication, sustain டெவலப்மெண்ட்ல ஒன்றுல இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதத்திற்கான செப்டம்பர் 2025க்கான ஐசிசி வீரராக எந்த வீரர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளேயர் ஆஃப் the month இந்த வருஷம் யாரு, இந்த வாட்டி யாருன்னா அபிஷேக் சர்மா, ஸ்மிருதி மந்தனா. ஓகேவா? இவங்க வந்து அபிஷேக் சர்மா, ஸ்மிருதி மந்தனா ரெண்டுமே Indian player. Answer A and B. ஓகேவா? A and B. சர்வதேச கிரிக்கெட்டில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதற்காக அபிஷேக் சர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தனாவுக்கு ஐசிசி மாதத்தின் சிறந்த வீரராக அறிவிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். சமீபத்தில் ஆண்கள் சர்வதேச கால்பந்தில் நெய்மர் மற்றும் லாண்டன் டோனோவனை முந்தி 60 அசிஸ்டுகளுடன் புதிய சாதனை படைத்தவர் யார் அப்படின்னா நெய்மர். இவங்கெல்லாம் தாண்டி யார் போயிருக்காங்கன்னா லயோனல் மெஸ்ஸி. ஓகேவா? லயோனல் மெஸ்ஸி இதை தாண்டி இருக்கிறாரு. விளையாட்டு திறமையின் அற்புதமான வெளிப்பாடாக சர்வதேச அசிஸ்டுகளில் எல்லா நேரத்திலுமே முன்னணி வீரராக லயோனல் மெஸ்ஸி கால்பந்து வரலாற்றில் மற்றொரு அத்தியாயத்தை பிடிச்சிருக்கிறாரு. புவேர்டோ ரிக்கோவை 6-0 என்ற கணக்கில் அர்ஜென்டினா தோற்கடித்து 38 வயதான ஐகான் அசிஸ்டுகளை வழங்கினார். ஓகேவா?
ஆண்கள் சர்வதேச கால்பந்துல அதிக அசிஸ்டுகளுக்கான தற்போதைய தரவரிசைகள் யார் யாருன்னா லியோனல் மெஸ்ஸி 60 அசிஸ்டுகள். அது என்ன அசிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது வந்து கரண்ட் ஸ்டாண்டிங் மோஸ்ட் அசிஸ்ட் இதுதான். நெய்மரு 58, லாண்டன் டொனோவன் 58, கெவின் டி ஃப்ரியோன் 52. ஸோ இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின், அர்ஜென்டினாவை நிலைப்படுத்த $2 பில்லியன் உதவியை அறிவித்த நாடு எது? United States. ஓகேவா? யுனைடெட் ஸ்டேட்ஸ் $20 பில்லியன் உதவிக்காக ஸ்டெபிலைஸ் அர்ஜென்டினாவுக்காக கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஓகேவா? United States America. ஒரு உயர்மட்ட ராஜேந்திர நடவடிக்கையாக அர்ஜென்டினாவின் மோசமான நாணய மற்றும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக $20 பில்லியன் நிதியுதவி கொடுத்திருக்கிறது யார் அப்படின்னா யூஎஸ்ஏ. ஓகேவா? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், அர்ஜென்டினாவோட ஜனாதிபதி ஜேவியர் மிலே. ஓகேவா? வெள்ளை மாளிகையில இது நடந்திருக்கு. அடுத்தது உலக உணவு தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுது? உலக உணவு தினம் 2025ல, அதாவது இப்போ இது வந்து நேத்தியுமே நம்ம பார்த்துருக்கோம், அக்டோபர் 16. ஓகேவா? அக்டோபர் 16 உலக உணவு தினம். ஸோ இதோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா hand in hand better food and better future. Hand in hand better food and better future. ஓகேவா? அக்டோபர் 16 வேர்ல்டு ஃபுட்டு டேவா கொண்டாடப்படுது. World food day celebrated every 16th October. ஓகேவா? ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு தடவை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ தீபாவளி முடிஞ்சு உங்களை நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.